வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் பறவைகளை உண்டியல் வைத்து அடித்து கொன்று தூக்கிச் செல்லும் மர்ம கும்பல் வெளியான சிசிடிவி காட்சிகளால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மர்ம கும்பலால் உண்டிவில் வைத்து பறவைகள் வேட்டையாடுவது சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் உதகை மெயின் பஜார் பகுதியில் பறவைகளை உண்டிவில் வைத்து அடித்து கொன்று தூக்கிச் செல்லும் மூன்று பேர் கொண்ட அடையாளம் தெரியாத கும்பலால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ள நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அடையாளம் தெரியாத கும்பலால் பறவைகளுக்கு மட்டுமல்ல அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்பு பகுதியில் உண்டிவில் வைத்து பறவைகளை குறிவைத்து அடிக்கும் பொழுது அருகில் உள்ள வீடுகளின் கண்ணாடிகள் சேதமடைவதாகவும், இதனால் இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாகவும் இடையூறாகவும் உள்ளது என்று அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். எனவே பெரும் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு முன் அடையாளம் தெரியாத கும்பலை காவல்துறையினர் கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.